நம்ம கோரக்கர் சித்தர் அந்த கோயிலில் போயிட்டுருக்கோம். நீங்கள் பார்த்துட்ருக்க அந்த கோயிலோட சுற்றுப்புறாரம். இது வந்து விருத்தாசலத்துலேருந்து ஒரு 7 கிலோமீட்டருங்கிறது பரூர் அந்த அந்த ஊரில் இருக்குது இந்த ஆலயம். இந்த கோரக்கர் சித்தர் இங்கே வந்து ஜீவசமாதி அடைஞ்ச இடம் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இங்கே பார்த்தீங்கன்னா பௌர்ணமி அன்றைக்கி ரொம்ப விசேஷங்களாக இருக்கும். வந்துங்க இங்கே பாருங்கள் எல்லோரும் கோரக்கர் சித்தரோட அந்த இதெல்லாம் காமி போட்டிருக்கேன் பாருங்கள். ஜீவசமாதி அடைஞ்ச இடம் இது. உள்ளே தான் அதோட இப்போ உள்ளே நாங்கள் உள்ளே போவோம். அங்கே இவர் தான் கோரக்கர் சித்தர். இவர் இந்த இடத்துல தான் ஜீவசமாதி அடைஞ்சார். இவரோட கோயில் வந்து நாகப்பட்டினத்தில் பக்கத்தில் ஒரு இடம், அது அங்கேயும் இவரோட அந்த ஜீவசமாதி அடைஞ்சதுன்னு சொல்கிறாங்க. அங்கேயும் இதுக்கு ஒரு ஆலயம் வச்சுருக்காங்க. அங்கே வியாழக்கிழமையெல்லாம் ரொம்ப விசேஷமாக இருக்கும். ஒவ்வொரு வியாழக்கிழமையும். இந்த விருத்தாசலத்து பக்கத்தில் உள்ள பரூரில் உள்ள கோயில் வந்து பௌர்ணமிக்கு பௌர்ணமி விசேஷமாக இருக்கும். இந்த கோயில் என்ன சிறப்புனாக்க, கல்யாண தடை, குழந்தை இல்லாதவங்க, கடன் பிரச்சனை, மனப்பிரச்சனை, வீடு கட்ட முடியல, அவங்களாம் அந்த கோயிலுக்கு வந்தாங்க. 3 பௌர்ணமிக்கு வரணும். 3 பௌர்ணமிக்கு அவங்க வர சொல்கிறாங்க. அப்படி வந்தாக்க ரெண்டாவது பௌர்ணமிக்கு வரும்போதே நமக்கு தெரிஞ்சிடும். அதாவது நம்ம அந்த விஷயங்கள் வந்து வெற்றியை நோக்கி போவோம் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. மூணாவது பௌர்ணமிக்கு பார்த்தா நம்ம அந்த பெண் கிடைக்காதவங்க பெண் கிடைச்சிரும், வீடு கட்ட முடியாதவங்களுக்கு வீடு மாரி சூழ்நிலை வந்துடும். இந்த மாதிரி அந்த அதோட சிறப்பு. அங்கே போனவங்கள்ட்ட விசாரித்ததுல எல்லாருமே வந்து நல்லா தான் இருக்குங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுமாரி ஏதாவது பிரச்சனை இருந்தால் நீங்களும் அந்த கோயிலுக்கு போய் அந்த 3 பௌர்ணமி போயிட்டு வாங்க. எல்லாருக்கும் சிறப்பாக அமையும். போயிட்டு வாங்க. வாழ்த்துக்கள், வணக்கங்கள்.
வெளில போயிருங்க.